வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த SIR படிவத்தை எப்படி நிரப்புறது, கடந்த 2005ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பெயர்களையும் பாகம் எண், வரிசை எண் இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி ஆன்லைன் மூலியமா தேடி எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல பார்த்தோம். அந்த வீடியோவிற்கு பிறகு நம்ம களத்துல போய் பார்க்கும்போதும் சரி, இல்ல ஆன்லைன்ல வந்த கமெண்ட்களை வைத்து பார்க்கும்போதும் சரி, மக்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான சில குழப்பங்களை பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம பேச போறோம். அதுல இருக்கக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூன்றாவது கட்டத்துல இருக்கிற, அதாவது முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய வாக்காளரின் உறவினர் எண் அப்படிங்கிற அந்த பாகத்துல இருக்கிற பக்கத்தை எப்படி நிரப்புறது அப்படிங்கிறதுல நிறைய குழப்பங்கள் நிலவுது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த சைடு வந்து 2005ல யாரெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருந்தாங்களோ அந்த விவரங்கள் இருக்கும். அதை நம்மளுடைய அப்பாவோ அம்மாவோ அவங்களோட ஃபார்ம்ல ஃபில் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் அதை எடுத்து அப்படியே நம்ம இந்த சைடு ஃபில் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா அதுல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதுல பெயர் அப்படிங்கிற இடத்துல நம்ம அப்பா பேரை குறிப்பிடணும். அதுல வாக்காளர் அடையாள அட்டை எண் அப்படின்னா நம்ம தந்தையினுடைய அடையாள அட்டை எண் இருந்துச்சு அப்படின்னா அதை குறிப்பிடலாம். அதற்கு பிறகு உறவினரின் பெயர் அப்படின்னா நம்ம தந்தை அவங்க வாக்காளர் பட்டியல 2005ல யார் அவங்க உறவினர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்களோ அவங்களுடைய பெயரை குறிப்பிடணும். அதாவது நம்ம தாத்தாவுடைய பெயர் என்ன, அப்பாவுடைய அப்பா பெயரை குறிப்பிட்டிருந்தாங்கன்னா அவங்களுடைய பெயரை குறிப்பிடணும். இது வரைக்கும் நம்ம ஏற்கனவே தெரிஞ்சதுதான். இதற்கு கீழே உறவு முறை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம பொதுவாகவே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த சைடு ஃபில் பண்ணியிருக்கிறத அப்படியே ஃபில் பண்றோம்னா நம்ம அப்பாவுக்கு நம்ம தாத்தா என்ன உறவு முறையோ தந்தை அப்படின்னா அந்த இடத்துல தந்தை அப்படின்னு குறிப்பிடணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த இடத்துல அப்படி குறிப்பிட முடியாது. நம்மளுடைய தந்தையினுடைய அப்பாவுக்கும் நமக்கும் என்ன உறவு முறை இருக்கோ அதை தான் நம்ம குறிப்பிடணும். அப்படி பார்த்தா நம்ம அப்பா அவங்களோட அப்பா பேர் கொடுத்திருந்தா நம்ம தாத்தா அப்படின்னு அந்த உறவு முறை அப்படிங்கிற இடத்துல குறிப்பிடணும். இல்ல அவங்க அம்மா பேர் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நம்ம பாட்டி அப்படின்னு குறிப்பிடலாம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தந்தை அவங்களுடைய அந்த படிவத்தை நிரப்பும் போது நான் வந்து 2005ல ஓட்டு போட்டிருந்தேன், என்னோட உறவினரா இருக்கக்கூடிய என்னோட அப்பாவும் ஓட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நிரூபிக்கிறாங்க அந்த 2005ல நான் இங்க இருந்தேன் அப்படிங்கிறத. ஆனா அதற்கு பிறகு பிறந்திருக்கிற நம்மளோ இல்ல அப்ப நமக்கு 18 வயது ஆகாம இருக்கிற நம்மளோ இப்ப இந்த சைடு இருக்கிற காலத்தை நம்ம ஃபில் பண்றதன் மூலியமா என்ன நம்ம நிரூபிக்க போறோம் அப்படின்னா, நான் வந்து என்னோட தந்தையோடைய குழந்தை, என்னுடைய தந்தையினுடைய அப்பாவும் வந்து 2005ல ஓட்டு போட்டிருந்தாரு, இல்ல 2005க்கு முன்னாடி இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா கூட அவங்க ரெண்டு பேருமான அந்த ரெண்டு ஜென்ரேஷன் வந்து இங்கதான் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்க போறோம். அதற்காக தான் இந்த படிவத்துல வந்து உங்க அப்பா பெயர் கொடுத்து உங்க அப்பா யாரை உறவினரா கொடுத்துருக்காங்களோ அவங்க பேரை கொடுத்துட்டு உங்க அப்பாவினுடைய உறவினருக்கும் உங்களுக்கும் என்ன உறவு இருக்கோ அதை கொடுக்கணும். அடுத்ததா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்தேகம் என்ன அப்படின்னா, 2005ல என்னுடைய தந்தையோ தாயோ ஓட்டு போட்டிருந்தாங்க, ஆனா இப்ப அவங்க ரெண்டு பேருமே உயிரோட கிடையாது, இறந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட டீட்டெயில்ஸை நான் ஃபில் பண்ணலாமா, இல்ல உயிரோட இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர்களோட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. நம்மளுடைய அப்பா அம்மா 2005ல ஓட்டு போட்டு அவங்களுடைய அந்த SIR பட்டியலில் வந்து அவங்க பேர் இருந்துருந்துச்சு அப்படின்னா, இப்போ அவங்க உயிரோட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்க கண்டிப்பா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் தான் ஃபில் பண்ணணும். அடுத்ததா இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது நிறைய இடங்கள்ல நிறைய பேருனுடைய வாக்குகள் வந்து நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் பிரச்சனைகளும் இருந்துச்சு. அதற்கு பிறகு அவங்க எல்லாருமே வந்து அந்த ஃபார்ம் 6 மூலியமா முகாம்கள் நடக்கும்போது தங்களோட பெயர்களை சேர்த்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே இப்போ அந்த SIR form வந்திருக்கும். ஆனா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கெல்லாம் வாக்கு இல்லாம இருந்துச்சோ அதற்கு பிறகு பேர் சேர்க்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த SIR form வந்திருக்காது. அப்படி நீங்க ஆன்லைன்ல பார்த்து கூட உங்க பேர் இல்லை அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, அடுத்ததா டிசம்பர் மாசம் 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் ஃபார்ம் 6 அப்படிங்கிறது கொடுப்பாங்க. அதன் மூலியமா உங்க வாக்கை நீங்க புதிதா சேர்த்துக்கணும். அதே மாதிரி இந்த SIR ஃபார்ம்ல கீழே கையெழுத்து போட வேண்டிய இடத்துல சிலர் வெளியூர்ல இருப்பாங்க, உடனடியா இதை திரும்ப கொடுக்கறதுக்காக ஊருக்கு நேர்ல போக முடியாத மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அவங்க உறவினரை கையெழுத்து போட்டுட்டு பக்கத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன உறவு அப்படிங்கிறதையும் குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நான் போக முடியல அப்படின்னா என்னுடைய தந்தை அந்த கையெழுத்தை போட்டுட்டு அவங்க என்னுடைய தந்தைக்கும் எனக்குமான உறவு என்ன அப்படிங்கிறத அவங்க பக்கத்துல குறிப்பிடணும். நான் தான் தந்தை அப்படிங்கிறத பிராக்கெட்ல போட்டு தந்தை அப்படின்னு போட்டு அவங்களுடைய கையெழுத்தை அவங்க போட்டுக்கலாம். அடுத்ததா இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதோட இந்த SIR ஃபார்மை சப்மிட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் எப்ப அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமானதாவே இருக்கு. டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த SIR ஃபார்மை ஃபில் பண்ணலாம். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து இதை கேட்குறாங்க அப்படி சீக்கிரமா கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் நீங்க ஃபில் பண்ணிட்டு கொடுத்துருங்க, மிச்சத்தை வந்து பாத்துக்கலாம், இல்லை நிறைய பேர் இதெல்லாம் ஃபில் பண்றதில்ல அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டு போற அவசரத்துல சரியா ஃபில் பண்ணாமலோ இல்லை தவறான முறையில ஃபில் பண்ணி இருக்கக்கூடிய ஃபார்ம்களையோ கொஞ்சம் கவனிக்காம அவங்க வாங்கிட்டு போறதா மக்கள் நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. இப்பவும் கிராமப்புறங்கள்ல நிறைய மக்கள் அந்த மேல இருக்கக்கூடிய அந்த ஆதார் எண், வாக்காளர் அடையாள அட்டை, தந்தை பெயர், தாய் பெயர் இதை மட்டுமே குறிப்பிட்டுட்டு கீழே முக்கியமா இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற தொகுதி, பாகம் எண், வரிசை எண் இதெல்லாம் தெரியல அப்படின்னு BLO கிட்ட சொல்லும்போது அவங்க பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு நிறைய பேர் அந்த ஃபார்மை சப்மிட் பண்ணவும் செஞ்சிருக்காங்க. அதனால டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இதற்கான நேரம் இருக்கு. பொறுமையா காலதாமதம் ஆனா கூட பரவாயில்லை அப்படின்னு அவங்க அவசரப்படுத்தினாலும் இல்ல நான் பொறுமையா சரி பார்த்துட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபார்மை கொடுங்க. நிறைய பேருக்கு எனக்கு இப்பதான் 18 வயது முடிஞ்சிருக்கு, நான் இது வரைக்கும் ஓட்டே போட்டது கிடையாது, எனக்கு SIR form கொடுக்கல அப்படின்னா என்னால இனிமே ஓட்டு போட முடியாதா அப்படிங்கிற சந்தேகம் எழும்புது. அது அப்படி கிடையாது. இந்த SIR form அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி பலமுறை ஓட்டு போட்டு வாக்காளர் பட்டியலில் இருந்தவங்களை சரிபார்க்கிறதுக்கான ஒரு படிவம் தான். நீங்க உங்களுக்கு வாக்குகள் இது வரைக்கும் நீங்க செலுத்தவே இல்லை, வாக்காளர் பட்டியலில் உங்க பேரை சேர்க்கல அப்படின்னா டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் அந்த ஃபார்ம் 6 கொடுப்பாங்க. அதுல உங்களுடைய ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து நீங்க உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக்கலாம். நிறைய இடங்கள்ல SIR ஃபார்மை கொடுத்துட்டு திரும்ப வாங்குறதுக்கு பிஎல்ஓ இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் வந்து அவங்க வர நேரத்துல நாங்க வெளியில போயிருந்தோம், வேலைக்கு போயிட்டோம் இப்படின்னு பல காரணங்கள் இருக்கு. அப்ப இந்த ஃபார்மை வாங்குறதுக்கு திரும்ப அவங்க அடிக்கடி வருவாங்களா அப்படின்னு கேட்டா 3 முறை உங்க வீட்டுக்கு பிஎல்ஓ வருவாங்க. அந்த 3 முறையும் நீங்க இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, அந்த SIR படிவத்திலேயே மேல உங்க ஏரியாவினுடைய அந்த பிஎல்ஓ உடைய பேரும் அவங்களுடைய தொலைபேசி எண்ணும் இருக்கும். அந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்க ஃபார்மை எப்படி சப்மிட் பண்ணணுமோ நீங்க சப்மிட் பண்ணிக்கலாம். இப்போ உங்க SIR ஃபார்மை நீங்க ஃபுல்லா ஃபில் பண்ணி பிஎல்ஓ கிட்ட சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு அந்த ஃபார்ம் வந்து அப்லோட் ஆயிருச்சா இல்ல ப்ராசஸ்ல இருக்கா, என்ன மாதிரியான நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு voters.eci.gov.in அப்படிங்கிற அந்த வெப்சைட்குள்ள போனீங்கன்னா சர்வீசஸ் அப்படின்ற காலத்துக்கு கீழே ட்ராக் your application அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும். அதுக்குள்ள போய் உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து OTP கொடுக்கறதன் மூலியமா உங்க அப்ளிகேஷன் எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும்.